This video sponsored by S B O Digital Marketing. Hi friends, நம்மள நிறைய பேருக்கு Facebook, Instagram and YouTube பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எல்லாருமே இருக்கும். ஸோ அந்த நாலேஜ் உள்ளவங்க மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் S B O Digital Marketing contact பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். உங்களால் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பின் தமிழ் வணக்கம். இந்த காணொளியில் நாம் தமிழ் மொழியின் அடிப்படை இலக்கணத்தில் வல்லின எழுத்துக்கள் எங்கெல்லாம் மிகும் என்ற அடிப்படை விதிகளை நாம் காண இருக்கிறோம். அடி தமிழ் மொழி அடிப்படையில் வல்லின எழுத்துக்கள் ஆறு இருக்கிறது. இதில் குறிப்பாக க, ச, த, ப இந்த நான்கு எழுத்துக்கள் இரண்டு சொற்களுக்கு நடுவில், நிலைமொழி வருமொழி நடுவில் எங்கெல்லாம் மிகும் என்ற விதியை நாம் இங்கு காணலாம். உதாரணமாக நடு கூட்டல் கல், நடுக்கல் அப்படின்னு போடும் பொழுது ஒரு பொருள் இருக்கிறது. நடுகல் வல்லினம் மிகாத பொழுது ஒரு பொருள் இருக்கிறது. கடைப்பிடி, கடைபிடி. இங்கு வல்லின எழுத்துக்கள் இக்கு இப்பு சேரும் பொழுது ஒரு பொருள், சேராத பொழுது ஒரு பொருள் இருக்கிறது. இனி எங்கெல்லாம் மிகும் என்பதற்கான சில அடிப்படை விதிகளை காணலாம். முதல் விதி, அ இ எனும் சுற்றெழுத்துக்களின் பிறகும் சுட்டு திரிபுகளுக்கு பிறகும் வல்லினம் மிகும். அ இ என்பது சுற்றெழுத்துக்கள், அந்த இந்த என்பது சுட்டு திரிபுகள். இந்த சொல் அடுத்து வல்லினம் மிகும். நிலைமொழி அ இ சுற்றெழுத்துக்களாக இருந்து வருமொழி முதலில் வல்லின எழுத்துக்களோடு சொற்கள் தொடங்கும் பொழுது அது நடுவில் வல்லினம் மிகும். உதாரணமாக அ கூட்டல் சட்டை அச்சட்டை, இந்த கூட்டல் பையன் இந்த பையன். அ என்பது சுற்றெழுத்து, இந்த என்பது சுட்டு திரிபு. இந்த சொல்லெடுத்து சட்டை பையன் வரும்பொழுது மிகும். இரண்டாம் விதி, ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. முதல் சொல் நிலைமொழியின் இறுதியில் ஐ என்னும் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை விரியில் சொல் முடிந்து வருமொழி முதலில் வல்லின எழுத்தோடு சொற்கள் தொடங்கும் பொழுது அதன் நடுவில் அதனுடைய வல் ஒற்று மிகும் என்பது விதி. உதாரணம், கதவை கூட்டல் திற, கதவை திற. காட்சியை கூட்டல் பார், காட்சியை பார். கதவை ஐ மிகுந்திருக்கிறது, காட்சியை ஐ மிகுந்திருக்கிறது. இங்கு வல்லினம் மிகும். மூன்றாம் விதி, கூ என்னும் நான்காம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமையினுடைய உருபு கூ. முதல் சொல்லின் இறுதியில் கூ மிகுந்து வருமொழி முதலில் வல்லொற்று எழுத்தில் தொடங்கும் போது, அந்த சொல் தொடங்கும் போது நிச்சயமாக இந்த சொல்லுக்கு, இந்த ரெண்டு சொற்களுக்கு நடுவில் இந்த வல் ஒற்று மிகும். உதாரணமாக ஊருக்கு கூட்டல் செல், ஊருக்கு செல். தம்பிக்கு கொடு, தம்பிக்கு கூட்டல் கொடு, தம்பிக்கு கொடு. இரண்டு சொற்கள் நடுவில் வல்லினம் மிகும். நான்காம் விதி, ஓரெழுத்து ஒரு மொழி பின் வல்லினம் மிகும். முதல் சொல் ஓரெழுத்து ஒரு மொழி, வரும் சொல் வல்லின எழுத்தோடு தொடங்கக்கூடிய சொல். இது ரெண்டு சொற்களுக்கு நடுவில் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி என்று சொல்வார்கள். ஒரு எழுத்தில் ஒரு மொழி, ஒரு சொல் இருக்கும், அதன் பிறகு வல்லினம் மிகும். உதாரணமாக தீ கூட்டல் பிடித்தது, தீ பிடித்தது. பூ கூட்டல் பந்தல், பூ பந்தல். அப்போ தீ பூ என்பது ஓரெழுத்து ஒரு மொழிகள். ஐந்தாவது விதி, திசை பெயர்களின் பிறகு வல்லினம் மிகும். அடிப்படையில் நான்கு திசைகள் இருக்கிறது. அப்போ முதல் சொல்லினுடைய இறுதி திசை பெயராக இருந்து வருமொழி முதலில் வல்லின சொல் வந்தால் இந்த இரண்டு சொற்களுக்கு நடுவில் வல் ஒற்று, அந்த வல் வருமொழியினுடைய அந்த முதல் எழுத்துடைய வல் ஒற்று இங்கு மிகும். உதாரணம், கிழக்கு கூட்டல் பக்கம், கிழக்கு பக்கம். வடக்கு கூட்டல் பகுதி, வடக்கு பகுதி. இப்போ கிழக்கு பகுதி என்னும் சொல்லெடுத்து நிச்சயமாக வல்லினம் மிகும்.